ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? டுடே நம்ம videoல Cockatiel பறவைகளுக்கு எப்படி breeding செய்யலாம், என்னென்ன கவனிக்கணும் அப்படின்னு easy tips சொல்ல போகிறேன். beginnersக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, முதல்ல breedingக்கு நல்ல healthy pair தேவை. குறைந்தது 12 மாதம் ஆன male female இருக்கணும். ஜோடி full active, playfulஆக இருந்தால் தான் breedingக்கு நல்லா செட் ஆகும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, normal size cageல breeding நடக்காது. கொஞ்சம் பெரிய cage use பண்ணுங்கள். குறைஞ்சது 2 அடி நீளம், 1.5 அடி அகலம் இருந்தால் போதும். அதுக்குள்ளே wooden nest box வச்சுருங்க. சுமார் 12 inch பர்ஃபெக்டாக இருக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, சரியான diet இல்லாமல் breeding successful ஆகாது. Millet, sunflower seed, fresh veggies, carrot, spinach மாதிரி கொடுக்கலாம். சில சமயம் boiled egg white கொடுத்தாலும் நல்லது. Calciumக்காக cuttle bone must. Female usually 4 to 6 egg இடுவாங்க. Male and female இருவரும் மாறி மாறி incubate செய்வாங்க. Around 18 to 21 days குஞ்சுகள் வெளிவரும். அந்த காலத்தில் அவர்களை disturb பண்ணாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, சிக்ஸுக்கு பேரண்ட் பேர்ட் தான் ஃபீட் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்யணும்னா, பேரண்ட்ஸ் நல்லா healthy diet கொடுத்துட்டு கேஜை க்ளீனாக வச்சுக்கணும். அதுவே சிக்ஸுக்கு சேஃப். அடுத்து ரொம்பவுமே முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரே ஜோடியை தொடர்ந்து breedingக்கு வைக்காதீங்க. அவங்களுக்கும் ரெஸ்ட்டு தேவை. ஸ்ட்ரெஸ் இல்லாத அமைதியான இடத்துல கேஜ் வைங்க. இல்லைனா breeding பாதிக்கப்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே நம்ம Cockatiel கேஜில் வாட்டரை வந்து டெய்லியுமே மாற்றிடணும். ஏன்னா க்ளீன் வாட்டர் இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது டிசீஸ் அதை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் டெய்லியுமே வாட்டர் சேஞ்ச் பண்ணுறது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, காக்டெயிலுக்கு chocolate, avocado, onion, garlic, oil food, spicy food கொடுக்கக்கூடாது. இது ஹெல்த்துக்கு பாதிப்பு தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் subscribe பண்ணலையா? உடனே subscribe பண்ணிடுங்க. நன்றி.